அரசியல் தட நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முரளி. அதிமுகவில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக, இல்லாட்டி எடப்பாடி அவர்கள் மேலே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அதிமுக வந்து வெளியேறிய செங்கோட்டையன் வெளியேறிட்டு ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா எல்லாத்தையும் ஒரு அணியில் இணைக்க போகிறேன், அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்க போகிறோம், வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கி நாங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நினச்சி பெரிய பக்கா பிளான்லாம் போட்டு தேவர் ஜெயந்தி போனார், தினகரனை சந்தித்து பேசினார், எல்லாத்தையும் சந்தித்து பேசிக்கிட்டே இருந்தார். திடீர்னு ஒரு நாள் பார்த்தா எங்கடா ஆளை காணாம பார்த்தா பனையூர் அலுவலகத்தில் உட்காந்துருக்காரு. நான் போய் இப்போதைக்கு சின்ன எம்ஜிஆர் அவர்களை சந்திக்கிறேன். ஏன்னா எம்ஜிஆர் இறந்துட்டார். நான் எம்ஜிஆரோட தீவிர ரசிகர், தீவிர ஆதரவாளர், எம்ஜிஆர் கொள்கையை கைப்பற்ற எம்ஜிஆர் கொள்கையை நீண்ட காலமாக கடைப்பிடிக்கக்கூடியவன். ஆனால் நான் சின்ன எம்ஜிஆரை போய் பார்க்குறேன். அவர் அவர் முன்னையில் என்னை வந்து பார்த்தா தாவேக்கால இணைச்சிக்கிறேன், தாவேக்காவும் அதிமுக ஒன்று தான், தாவேக்காவோட அதிமுகவோட நூறு வருஷம் தான் தாவேக்கான்னு சொல்லி போய் தாவேக்கால இணைஞ்சார். இதான் இணைஞ்சோன்னே சொன்னாங்க, அதிமுக பெரிய இழப்பாகி போச்சு, இனி வரக்கூடிய காலங்களில் அதிமுக இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர் எல்லா பேர்த்தையும் கொண்டு வந்து எங்கே தாவேக்கால இணைக்க போகிறாரு அப்படின்னு பெரிய பேச்சாக இருந்துச்சு. வந்தோடனே கா தாவேக்கால சால்வையெல்லாம் பொத்து விஜய் இரு கைகள் தூக்கி வணங்கி கட்டி அணைத்து, அண்ணா வந்துட்டீங்களா வந்துட்டீங்க வந்துட்டீங்களே, நீ வெற்றி நமக்கு தானா அப்படின்லாம் ரொம்ப சந்தோஷமாக பேசினாங்க. அப்படியே அந்த சீன்லாம் முடிஞ்சு சீன் டேக் டூக்கு போகிறாங்க. போனே அவர் கூப்பிட்டு தேர்தல் ஆணையம் மாநில ஒருங்கிணைப்பு குழு தலைவராக போட்டிருக்காங்க. சரி, ஏதோ ஒரு குழு தலைவராக போட்டாச்சு, மாநில பொறுப்பு கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள் பூரா எல்லா பேரும் விஜய் அவர்களை நம்பித்தான் இருக்காங்க. அந்த ஒரு டைவர்ஷன் பூரா நமக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கிட்டு நம்ம ஒரு நல்ல பாலிடிக்ஸ் பண்ணி கொங்கு மண்டலத்தில் நம்ம தான் சின்ன சிஎம்மாக செயல்பட போகிறோம். கொங்கு மண்டலம்னு அடுத்து வரக்கூடிய அடையாளம் செங்கோட்டையனாக தான் இருக்கணும்னு நினச்சி பக்கா பிளானோட வேட்டியெல்லாம் கட்டி இருக்க நாலு முடிகளை எடுத்து தலையெல்லாம் சீவி பக்காவாக பவுர் அடிச்சு கிளம்பி போனார். ஆனால் அவர் போனதுக்கு பெரிய ஏமாற்றம். ஏன்னா அவர் நினச்சி போனது ஒன்று, கிடைச்சது ஒன்று. சொல்லுவாங்கல்ல, அரசனை நம்பி யாரை கைவிட்ட மாதிரி, புருஷனை கைவிட்ட மாதிரி போச்சு. அந்த கூத்துக்கு பேசாமல் அதிமுகவே இருந்திருக்கலாமே, தெரியாமல் இங்கே வந்துட்டோமே அப்படின்ற அளவுக்கு இப்போ செங்கோட்டை புலம்ப ஆரம்பிச்சுட்டாராம்.
இப்போ குறுகிய காலம் பார்த்தா செங்கோட்டையன் ஆக்டிவிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏதோ மனசோர்வுன்னு பார்த்தா மனசோர்வுலாம் கிடையாது, மன குழப்பத்திலே வந்துட்டாரான். நம்ம தெரியாமல் வந்து டிவிக்கில் ஜாயின் பண்ணிட்டோமோ, நமக்கு போது அங்கீகாரம் கிடைக்கல, நம்மளோட சின்ன சின்ன பசங்களாக இருக்காங்க, இன்றைக்கி அவங்க வந்து நம்ம இந்த இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நம்ம தள்ளிட்டாங்களே அப்படின்னு ரொம்ப மனவேதனை இருக்காராம். அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா இப்போ சமீப காலம் நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை வந்து கட்சி சார்ந்த விஷயங்களை செங்கோட்டையன் எது சொன்னாலும் அதை பெரிய பொருட்டாகவே எடுத்துக்கலையா. இவர் கிடக்காருங்க, இவங்க பேச்செல்லாம் கேட்கக்கூடாது, நம்ம தான் கட்சி ஆரம்பித்தோம், நம்ம சொல்கிறதான் கேட்கணும். அவர் கட்சியில் பேருக்கு ஒரு தலைவர், ஒரு வயதில் மூத்தவர் அவருடைய வச்சிருக்குமே தவிர, எப்படி கோயிலுக்கு வெளியே போகிறப்போ சிலை வச்சுருப்பாங்க, அந்த சிலை எதுக்கு? போகிறப்போ வணங்கிட்டு போகணும். ஆனால் முள்ள உள்ள ஒரு கருவறையில் இருக்க சிலைக்கு தானே முக்கியத்துவம். அந்த மாதிரி செங்கோட்டையன் எல்லா பேரும் கையெடுத்து கும்பிடுவாங்க. ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய விஜய் சொன்னால் தான் கேட்பாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தா காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த், அப்போ ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார், இவங்கெல்லாம் தாண்டிட்டு தான் செங்கோட்டையிட்ட வரணுமா. செங்கோட்டை ரொம்ப புலம்ப ஆரம்பித்து விட்டார். என்ன செய்யணும்னு தெரில, தேவலாம் வந்துட்டேன், பேசாமல் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே திமுக போகலாமா இல்லாட்டி பாஜகவுக்கு போகலாமான்ற அளவுக்கு பெரிய பிரச்சனை ஏற்பட்டு கிடக்கு. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்ட செயலாளருக்கு செங்கோட்டையன் ஃபோனில் பேசியிருக்காரு, ஃபோன் பண்ணியிருக்காரு. ஃபோன் எடுக்கலை. ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் கால் பண்ணியிருக்காரு, எடுக்கலை. சரி எடுக்கலை அப்படின்னு தம்பி ஏதோ பிஸியாக இருப்பார் உனக்கு அப்படின்னு பேசாமல் விட்டார். உடனே மேலேருந்து புஸ்ஸி ஆனந்துட்டு கால் வருது. அண்ணே எப்படின்னு இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டான்னா நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு மாவட்ட செயலாளருக்கு எதுவும் ஃபோன் பண்ணியிருந்தீங்களா? ஆமாம் அப்படின்னாங்க. உங்களை கூப்பிட சொல்லியிருக்கேன், உங்களுக்கு கால் பண்ணுவாங்க அப்படின்னாங்களாம். சரி உடனே கொஞ்ச நேரத்தில் மாவட்ட செயலர் ஃபோன் பண்ணாங்களா, பேசி முடிச்சாராம். இதை பற்றி அங்குள்ள தாவேக்கு நிர்வாகி சில இடம் போய் என்னங்க ஒரு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, நான் மாவட்ட செயலாளருக்கு கால் பண்ணேன், அவர் கூப்பிடணும் இல்லை கூப்பிடாம கூட இருக்கலாம், ஏதோ வேலை இருக்கலாம். மா பொதுச்செயலர் ஃபோன் பண்ணி கூப்பிட சொல்லுங்கன்னு சொல்ல என்னங்க ஒரு குழப்பமாக இருக்குன்னு கேட்டால், இல்லை இல்லை நீங்கள் தமிழ்நாட்டில் உள்ள எந்த மாவட்ட செயலாளருக்கு நீங்கள் ஃபோன் அடித்தாலும் உங்களுக்கு எங்கள் அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் ஃபோன் பண்ணுவார், அவர் சொன்னால் தான் உங்கள்கிட்ட பேசுவாங்க, இதே எங்கள் கட்சியோட ஒரு ட்ரெண்டிங்கு, அதனால் நீங்கள் என்ன செஞ்சாலும் எங்கள் த எங்கள் புஸ்ஸி ஆனந்தை கேட்காம செய்ய முடியாது. அதை சொல்கிறதுக்கு நீங்கள் கட்சியில் கட்சியில் மூத்த உறுப்பினர் தான், நீங்கள் இது வரைக்கும் ஒம்பது முறை எம்எல்ஏ வந்திருக்கீங்க, நீண்ட அரசியல் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் இருந்திருக்கீங்க, ஜெயலலிதா காலத்தில் இருக்கீங்க, இப்போ நீங்கள் விஜய் காலத்துக்கு வந்திருக்கீங்க. ஆனால் விஜய் காலத்துக்கு வந்தாலும் விஜயோட தளபதி யார்? ஆனந்த், நான் மட்டும்தான், நீங்களாம் யாரும் கிடையாது. அதை சொல்கிற விதமாக தான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்காரு. அதனால இங்கே கட்சியில் நீங்கள் இருக்கலாம் வைக்கலாம், எங்கள் அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் மீறி எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ட்டாரு. என்னடா உலகத்தில் எந்த கட்சியில் இல்லாத புது புது கூத்தாக நடக்குது அப்படின்றபடி மண்டையை சொரிஞ்சு தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி அந்த முடிஞ்சுச்சு. ரெண்டாவது, இப்போ சமீபத்தில் ஜனநாயகன் படம் இந்த சிபிஐ விசாரணைலாம் கூப்பிட்டு இரண்டாம் கட்ட தலைவர் எல்லா பேரும் விஜய் கூப்பிட்டு ஆலோசனை பண்ணியிருக்காங்க. நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு என்ன மாதிரி பிரச்சனை, இந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படின்னு பேசியிருக்கப்ப செங்கோட்டையன் கலந்துருக்காரு. கலந்து பேசியிருக்கப்ப இது இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு பண்ணலாமா? எனக்கு வந்து பாஜக தரப்பில் முக்கியமாகவும் எனக்கு வேண்டப்பட்ட நிறையா பேர் இருக்காங்க, அவங்ககிட்ட விட்டுமா சொல்லி இதை ஏதாச்சும் இந்த பிரச்சனைலேருந்து நம்ம வெளியே இருக்க என்ன வழின்னு கேட்போம், என்ன சொல்கிறீங்க கேட்டதுக்கு அங்கேருந்து இரண்டாம் கட்ட தலைவர் எல்லா பேரும் எழுந்திரிச்சு அப்படி மேலே அப்படி மேலே கீழே பார்த்தாங்களா. பார்த்துட்டு அண்ணே ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வெளியே இருக்கீங்களா, நாங்கள் பேசிட்டு கூப்பிட்றோம்னு சொல்லி அப்படியே வெளியேற்றி விட்டாங்களாம். என்னடா நம்மளவே வெளியேற்றிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இன்னொரு உதாரணம் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, தேர்தல் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் கட்சியோட மூத்த முன்னோடி, அவரோட ஆலோசனை கேட்டு செயல்பண்ண ஆரம்பத்தை சொன்னவங்க. இப்போ பாத தே தேர்தல் வியூகம் வகுக்கிறதுக்கு தேர்தல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வாக்குறுதிகள் ரெடி பண்ணுறதுக்கு புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, அதுக்கப்புறம் செங்கோட்டையன். இது மாதிரி செங்கோட்டையனை பார்த்தா நாளுக்கு நாள் வந்து அவரை சிறுமைப்படுத்த மாதிரியே தவெக நடக்கிறதாவா செங்கோட்டை ரொம்ப செங்கோட்டை ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, ரொம்ப மனவேதனைப்படுறதா செங்கோட்டையன் ஆதரவாக சொல்கிறாங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு நான்கு முறை போய் தலைவர் நான் பார்க்கணும் அப்படின்னு பனையூர் அலுவலகத்துக்கு தொடர்ச்சி யார் செங்கோட்டையன் போனாதான் நீங்கள் வந்து நீங்கள் தலைவரோட அனுமதி இல்லாமல் நீங்கள் வந்து பார்க்க முடியாது, ஆனால் நீங்கள் தலைவர் எப்போ அனுமதி கொடுக்குறோ அப்போ தான் பார்க்க முடியும்னு சொல்லி போய் தொடர்ந்து ஒரு நான்கு முறை ஐந்து முறை போய் பனையூர் அலுவலகத்தில் உட்காந்துருக்காரு. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கூட உட்காந்து பார்த்துருக்க, ஆளவே காணோம். வந்தால் தானே பார்க்க முடியும், பார்க்கல. சரி வழியில் நேராக பட்டினம் பக்கம் வீட்டுக்கு போய் வந்து நேராக வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு வீட்டு வாசலில் போய் நின்றுருக்காரு. அவருக்கு ஒரு அலைபேசியில் ஃபோன் வருது. அண்ணே எங்கேண்ணே இருக்கீங்க? நம்ம தலைவரை பார்க்க வீட்டில் நிற்கிறேன். அண்ணே இது தவறான செயல், நீங்கள் தலைவர் அனுமதி இல்லாமல் தலைவர் வீட்டு பக்கம் கூட போகக்கூடாது, இது நல்ல விஷயம் இல்லைன்னு சொன்னே உடனே செங்கோட்டையன் திருப்பி யூட்டன் அடிச்சு நேராக வந்துட்டாராம் ஈரோடுக்கு. இதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் அரசியல் தலைவர் எம்ஜிஆரோட பயணித்தவர், அதே மாதிரி ஜெயலலிதாவோட பய பயணித்தவர். நான் இது மாதிரி இந்த மாதிரி ஒரு அரசியல் தலைவர் உலகத்துலேயே பார்த்துலப்பா. அரசியல் தலைவர் போய் ஒரு தொண்டர் ஒரு நிர்வாகி சந்திக்கணும்னா குறையோ அந்த மாவட்டத்தில் உள்ள பிரச்சனையோ அங்கே என்ன அரசியல் சூழ்நிலை எப்போ இருக்குது, நம்ம எப்படி வரக்கூடிய இருபத்தாறு சட்டமன்றம் ஜெயிக்க போகிறோம், அது மாதிரி என்ன நம்பி வந்த சில நிர்வாகிகளாக இருக்காங்க, அவங்கள கட்சியில் இணைக்கணும்னு விரும்புகிறாங்க, அவங்கள எப்படி இணைக்கிறது அப்படின்னு நினச்சி நிறையா பிளானிங் பேசலாம் வந்தாலும் ஆளவே பிடிக்க முடியல. நான் எப்போ பார்த்தா ஆளை பிடிக்கும். இவரை நம்பி பல நிர்வாகிகள் பல தொண்டர்கள்லாம் அதிமுக பிரித்து நான் கொண்டு வந்து வச்சுருக்கேன். ஆனால் இவங்களை மீட் பண்ணுறதுக்கு பார்க்கறதுக்கு நேரம் ஒதுக்க மாட்டுறாரே, என்ன செய்ய போகிறோம்? இவரை நம்பி தெரியாமல் இந்த இடத்துல வந்து மாட்டிக்கிட்டோமே. ஆதவ் அர்ஜுனா உன்னை நம்பியும் வந்து பெரிய பிரச்சனை மாட்டிக்கிட்டேன்ப்பா, இது எனக்கு தேவையா? உன்னை அப்பயே நான் யோசித்தேன், உங்கள் மா உங்கள் உங்கள் மாமனார் வீட்டிலேருந்து எல்லா பேரும் உன்னை வேணாம்னு ஒதுக்கி வைக்கிறப்ப நான் அதை புரிஞ்சிருக்கணும். நான் தேவையில்லாமல் உன் பேச்சை நம்பி வாங்க, உங்களுக்கு தேவையான முழு மரியாதை கொடுப்போம், நீங்கள் தான் கட்சியோட இரண்டாம் கட்டத்தை நீங்கள் விஜய் அவர்களுக்கு அடுத்தபடி நீங்கள் தான் கட்சியை எல்லாமே செயல்படுத்த போகிறீங்க, எல்லாமே சொல்லி கூட்டு போனேப்பா, பத்து பைசா பிரயோஜனம்லாம் ஆக்கிட்டீங்களாப்பா. மரியாதை என்பது ஒரு போட்டு கிடையாது. யாருமே என் பேச்சை கேட்கறத நான் ஒரு தலையாட்டி பொம்மையாக உட்காந்துருக்கேன். நீங்கள் ஒரு அஞ்சு பேர் பேசுவீங்க, அதை நான் ஒரு ஆறாவது உட்காந்துருப்பேன். நீங்கள் பேசக்கூடிய கருத்துக்கு நான் தலையை தலையை ஆட்டிட்டு உட்கார மாதிரி நிலைமை ஆகிப்போச்சு. ரொம்ப மோசமாக தான் செயல்படுது. பேசாமல் வரக்கூடிய எலெக்ஷன் முன்னாடியோ அடுத்த மாதத்துலையோ அதுக்கு அடுத்த மாதத்துலையோ பேச்சா பேசாமல் பாஜக போய் சேர்ந்தலாமாவா இல்லை திமுக போய் சேர்ந்தலாமான்னு யோசிக்கக்கூடிய நிலைமையில இருக்கார் இன்னைக்கு செங்கோட்டையன். ஏன்னா பாஜக நம்பி போனால் கூட ஒரு கவர்னர் ஆக்கி ஆக்கிடுவாங்க.
திமுக போனால் கண்டிப்பாக ஒரு அமைச்சர் இல்லாட்டி ஒரு எம்எல்ஏ கண்டிப்பாக ஆயிடலாம். தாவேக்கில் இருந்தால் ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியுமான்னு தெரியலையே. ஒரு தலைவரை பார்க்கறதுக்கு பல மாதங்களாக நாங்கள் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாக்கின்னு செங்கோட்டையன் தரப்பினர் பெரும் புலம்பலாக கேட்குது. இந்த புலம்பல் சத்தம் இங்கே ஈரோட்டிலேருந்து மெட்ராஸ் வரைக்கும் கேட்குது. ஆனால் எல்லா மக்களும் திரும்பி பார்க்குறாங்க, விஜய்க்கு மட்டும் கேட்கல. அப்படிப்பட்ட சூழல் இருக்குது. செங்கோட்டையன் அவர்களை கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் அரசியலில் பழமையானவர், பழமையான ரொம்ப அரசியல் அனுபவம் சார்ந்தவர். ஆனால் இன்றைக்கி அப்படிப்பட்ட அனுபவசாலியே தெரியாமல் ஒரு ஒரு ஆடம்பரத்தை பார்த்து, ஒரு முகத்தோற்றத்தை பார்த்து, மக்கள் கூட்டத்தை பார்த்து, வெறும் கூட்டத்தை பார்த்து போய் இன்றைக்கி சேர்ந்து அங்கே நிற்கக்கூடிய சூழலை மாட்டிக்கிட்டாரு. கண்டிப்பாக செங்கோட்டையன் இன்னும் ஒரு மாதம் இரு மாதங்கள் வரைக்கும் தவெக நிலைச்சிருப்பாரா, என்ன செய்ய போகிறார்? அதுக்கு ஓபிஎஸ் மாதிரி கூட ஒரு பத்து பத்து வச்சுட்டு நம்ம சுற்றிக்கிட்டே தெரிஞ்சிருக்கலாம். இல்லாட்டி சசிகலா அம்மா மாதிரி கூட பத்து பத்து வச்சு சுற்றிக்கிட்டே தெரிஞ்சிருக்கலாம். கடைசி வரைக்கும் போய் தெரியாமல் போய் இந்த கூட்டத்தில் மாட்டிக்கிட்டோமே அப்படின்ற அளவுக்கு செங்கோட்டையன் பெரும் புலம்பலாக இருக்குது. ஆனால் ஆனால் இதுலேருந்து ஒரு வெளியேருந்து ஒரு சிரிப்பலை மட்டும் வந்துக்கிட்டே இருக்குது ஓபிஎஸ் அவர்கள் அங்கேருந்து. அப்பா நீ என்னை கூட்டையை கூப்பிட்டியப்பா, கட்சியை கொண்டு வந்து இங்கே இணைச்சிரு, கூட்டணி சேர்ந்துருன்னு சொன்னியே, உன்னை நம்பி வந்து எப்படி இருந்திருக்கேன் மரியாதை. நான் தமிழகத்தில் மூன்று முறை முதலமைச்சர் இருந்தேன். இதெல்லாம் அங்கே போய் நாங்கள் உட்காந்துக்கிட்டு ஒத்த சீட்டுக்காண்டி அந்த தம்பியை பார்க்கலாம் போனோம்னா அவர் பனையூர் அலுவலகத்தில் இருப்பான்னுவாங்க. பனையூர் போனோம்னா பட்டினம் பக்கம் வீட்டில் இருக்காருன்னுவாங்க. ஆ மொத்தம் அவரை பார்க்க முடியாது. அவரை பார்க்கறதுக்கே கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆகி போயிடும். அந்த ஆறு மாதத்துல எலெக்ஷனும் முடிஞ்சு போயிடும். ஐயோ எப்படி தப்பிச்சோம் பொழைச்சோம்ப்பா, நீ நான் தவெக கூட்டணி பக்கமே வர மாட்டேன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் குரூப் ஓடி அப்படியே ஓட ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்குறப்ப விஜய் இன்னும் வந்து ஒரு முழு நேர அரசியல் வந்து நேரடி மக்கள் மக்கள்கிட்ட தான் இங்கே சந்திக்க உங்களுக்கு கூட்டம் கூடும், உங்களுக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறீங்க. உங்கள் கட்சி நிர்வாகிகளாவது சந்திக்கவங்க. உங்களை தேடி வரக்கூடிய நிர்வாகிகளை ஃபஸ்ட்டு மதித்து பழகணும். யார் நம்மளை தேடி வந்தாலும் யாராக இருந்தாலும் பார்த்து உடனே அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்ய வேண்டிய இடத்துல விஜய் இருக்கார். விஜய் இன்னும் வந்து பார்த்தா பல மனக்குழப்பத்தில் இருக்கார். அதெல்லாம் சரி செய்து முழு நேர அரசியல் ஆகணும்னு செங்கோட்டையன் ஆதரவாளர்னு ரொம்ப இரத்த கண்ணீராக பேசப்படுகிறது. செங்கோட்டையன் என்ன முடிவு எடுக்கப் போகிறார் வரக்கூடிய காலங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.